இவ்வரிடம் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் முறைகேடான விதத்தில் சொத்துக்களை ஈட்டிய அறுபத்தைந்து நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக உதவி போலீஸ் அத்திய போலீஸ் ஊடக பேச்சாளருமான எஃப் வுட்லர் தெரிவித்தார் பத்திரமுலை பகுதியில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற விசிறட ஊடகவியலாளர் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார் போதைப் பொருள் வர்த்தகம் மோசடி உள்ளிட்ட குற்றச்செயல்களின் மூலம் முறையற்ற விதத்தில் ஈட்டப்படும் சொத்துக்கள் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனா் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் சொத்து குவிப்பு தொடர்பில் போலீசாரால் பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன பண சுத்திகரிப்பு தடுப்பு சட்டத்திற்கு விசாரணைகளை முன்னெடுத்து வரும் போலீசார் இவரிடம் இதுவரையான காலப்பகுதியில் அறுபத்தி அறுபத்தைந்து நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துள்ளனர் அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இரு வருடங்களிலும் அவ்வாறு சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பவுண்ட் தங்கம் எழுபத்தி ஏழு வாகனங்கள் முப்பது வீடுகள் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஏழு ஃபிச் எஸ் காணி மற்றும் ரொக்கப்பணம் என்பன அரசு அரசுள்ளன அல்லது முடக்கப்பட்டுள்ளன மேலும் குருநாகல் இப்பஹாமுவா பகுதியில் வெளிநாடு சென்று தலைமறைவாகி நீதிமன்ற நடவடிக்கையை புறக்கணித்து வரும் போதைப் பொருள் காரர் ஒருவரின் வழிகாட்டலின் பேரில் போதைப்பொருள் வர்த்தகம் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களுடன் திங்கட்கிழமையன்று சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார் குறித்த நபரிடம் இருந்து ஒரு கோடியே தொன்னூற்று ஒன்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சொகுசு வாகனங்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன அத்தோடு வெவ்வேறு வங்கி கணக்குகளில் வைப்பு செய்திருந்த இருபத்தெட்டு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் பரமும் முடக்கப்பட்டுள்ளது சமூகத்தில் இவ்வாறான குற்றச்செயல்களை முடிவுக்கு கொண்டுவர பொதுமக்கள் தொடர்ந்து தகவல்களை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன் சந்தேகத்திற்கிடமான நபர் வீடு காணி மற்றும் வாகனங்கள் இருப்பின் அவை தொடர்பாக ஒன்று எட்டு ஒன்று எட்டு என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அறிவிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது